DSP, VAO, clerk, railway recruitment இதுல எல்லாம் நான் ஒரு இலவச IAS அகாடமியை அங்கே நான் ஏற்படுத்த உள்ளேன். அரசின் மூலமாக முயற்சிப்பேன். இல்லை என்றால் மனித நேய அகாடமி என்று சென்னையில் இருக்கிறது, அவர்கள் மூலமாக நான் அந்த திட்டத்தை கொண்டு வந்து இங்கு இருக்கின்ற மக்கள் எல்லாம் நல்ல படிப்பை பெறுவதற்கும் நல்ல ஒரு திறனை வளர்த்துக் கொள்வதற்கும் நல்ல பொறுப்புள்ள பதவிகளுக்கும் போவதற்குமான வாய்ப்பை ஏற்படுத்தி தருவேன் என்று இந்த தருணத்திலே உறுதிமொழி கூறுகின்றேன். நேற்றுக்கு முதல் நாள் நாமக்கல்ல மரியாதைக்குரிய எதிர்கட்சி தலைவர் எடப்பாடியார் பேசும்போது இதை நாங்கள் சொன்னோம். இது போன்று மிரட்டுகிறார்கள் என்று நீங்கள் சொல்லுங்கள், 1000 ரூபாய் என்ன, அதற்கு மேலும் நமது அரசு வந்தால் வழங்கும் என்று நீங்கள் ஒரு உத்தரவாதத்தை கொடுங்கள் என்று எங்களிடம் சொல்லியுள்ளார். ஆக மக்களை ஏமாத்தாத, நாங்கள் என்ன சொல்கிறோமோ அதை செய்கின்ற அரசுதான் இந்த அதிமுக அரசு. மறுபடியும் நீங்கள் ஏமாறாமல் இருக்க வேண்டுமானால் நீங்கள் வாக்களிக்க வேண்டிய சின்னம் இரட்டை இலை. அதன் பிறகு எம்ஜிஆர் அவர்களால் கொண்டு வரப்பட்ட சத்துணவு திட்டம், அதன் பிறகு எம்ஜிஆர் அவர்களால் கொண்டு வரப்பட்ட காலனி வழங்கல் திட்டம். இந்த வேவாத வெயில்ல எவ்வளவு கஷ்டப்படுறீங்கன்னு நமக்கு தெரியும், எனக்கும் தெரியும், உங்களுக்கும் தெரியும். அதே போன்று பள்ளிக்கு சென்றவுடன் சைக்கிள் வழங்கும் திட்டம். அதன் பிறகு படிக்கின்ற குழந்தைகள் நன்றாக படிக்க வேண்டும் என்ற காரணத்திற்காக அம்மா அவர்கள் சிந்தனையில் உதித்ததுதான் லேப்டாப் திட்டம். இன்னைக்கு லேப்டாப்பு இது இல்லாம, செல்போன் இல்லாம இன்னைக்கு இயங்க முடியுதா? அங்க லேப்டாப் திட்டம். அதன் பிறகு பள்ளியிலிருந்து கல்லூரிக்கு செல்லுகின்ற பொழுது ஊக்கத்தொகை திட்டம். அது திருமணத்திற்கு வருகின்ற பொழுது தாலிக்கு தங்கம் வழங்கும் திட்டம். ஒரு பவுன் தாலிக்கு தங்கம். இன்றைக்கு உங்களுக்கு தெரியும் தாய்மார்களே, பெரியோர்களே, இன்று 52,000 ரூபாய்க்கு தங்க விலை விற்குது. அந்த தங்கத்தை தாலிக்கு ஒரு பவுன் தந்த அரசுதான் எடப்பாடியார் அரசு. அதன் பின் திருமணம் முடிந்து கர்ப்பிணியுற்ற பெண்களுக்கு உதவித்தொகை. ஆக பிறந்த குழந்தையிலிருந்து அது மீண்டும் குழந்தை பிறக்கும் வரை உதவித்தொகை வழங்கி கொண்டிருந்த அரசுதான் அதிமுக அரசு, அம்மா அரசு, எடப்பாடியார் அரசு, எம்ஜிஆர் அரசு. அந்த திட்டங்களை எல்லாம் முடக்கி எந்த திட்டத்தையும் கொடுக்காமல் நான் 1000 ரூபாய் கொடுக்கிறேன் அப்படின்றார். 1000 ரூபாய் எப்ப கொடுத்தாரு? தேர்தல் வருகிறது என்று கணக்கு போட்டு 27 மாதங்களாக ஆட்சிக்கு வந்த பிற்பாடு கொடுக்காமல் இப்ப கொடுத்துட்டு இருக்காங்க. அதையும் நீங்க ஓட்டு போடலைன்னா நிறுத்திடுவோம்னு மிரட்டுறாங்க. ஸ்டாலின் அவர்களே, மிரட்டுகின்ற பயப்படுகின்ற கூட்டம் அல்ல அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக கூட்டம். என்ன, இதுக்கு பேர் தான் திராவிட மாடல் அரசா? இதுக்கு பேர் தான் திராவிட மாடல் அரசா? எந்த திராவிட மாடல் அரசு? ஒரு புதுசு புதுசா பேர் வைத்துக்க வேண்டியது. உனக்கு தான் தமிழ் தெரியும் என்று நினைக்கிறாயா?
திராவிட மாடல் அரசு என்பது ஏமாற்றுவது, பொய் பேசுவது, பித்தலாட்டம் பேசுவது.